இதெல்லாம் வந்து வேலை செஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வேலை செய்யும். நான் ஏற்கனவே ஒரு நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன். மந்திரம், எந்திரம், அஞ்சனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், தூபப்பொடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளை வழி நடத்தும். நம்மளுக்கு ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் வந்து யோகம் இருக்கணும், வெளிநாட்டு பயணம் பண்ணுறதுக்கு யோகம் இருக்கணும். அதுக்கு யார் பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த யோகத்தை கொடுக்குற கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் மட்டும், சூரியன், செவ்வாய். இதில் ரெண்டு பேர் டாமினேட் பண்ணிடலாம். சூரியனையும் செவ்வாயையும் அப்படியே விட்டுடலாம். நீர் கிரகம் சந்திரன் வந்து கடலை தாண்டி பயணத்தை கொடுப்பாரு நல்லா இருந்தா. நல்லா இல்லைன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வழியே இருக்காது. நீர்ச்ச என்ன சொல்லுவாங்க, தேய்பிறை சந்திரன் சொல்லுவாங்க. வளர்பிறை சந்திரனுக்கும் தேய்பிறை சந்திரனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. தேய்பிறை சந்திரனுக்கு எல்லாமே தேஞ்சிரும். வளர்பிறை சந்திரனுக்கு நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணால் வேலைக்கு போனீங்கன்னா வருமானத்தை அதை வந்து கொட்டி கொடுக்கும் 10 வருஷம். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து எது பலம் இருக்குது பலம் இல்லைன்றது. இந்த யந்திரம் வந்து என்னத்துக்கு வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கட்டிக்கினீங்கன்னா வெளிநாட்டு பயணத்துக்கு யார் யார் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் கன்ஃபார்மாக கிடைக்கும். இது எப்படி பண்ணுன்றது முறைப்படி நான் சொல்லித்தரேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகத்தை ஆராய்ஞ்சி.